வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden. பெருங்களத்தூரில் நம்ம சப்ஸ்கிரைபரோட மாடி தோட்டத்தை ரெடி பண்ண போயிருந்தேங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்னடா இது பைனாப்பிளை இவ்வளோ சின்னதாக வளர்த்து வச்சுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா இது பேர் miniature பைனாப்பிளுங்களா. இந்த பைனாப்பிளை ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேங்க. இந்த பைனாப்பிளை சாப்பிட்லாமா அப்படின்னு கூட தெரியாது எனக்கு. சரி, மாடி தோட்டத்தில் வளர்ந்தது தானே, சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைனாப்பிள் பார்த்துக்குங்க. இது இப்படி தான் இருக்கும். நம்ம பைனாப்பிள்லாம் மேக்ஸிமம் வந்து ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ அஞ்சு கிலோ பெரிய பெரிய பைனாப்பிள்லாம் பார்த்துருக்கோம். உள்ளங்கையில் அடங்கின பைனாப்பிளை ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் பார்க்குறேன். அப்படியே சேம் பெரிய பைனாப்பிள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி சின்ன பைனாப்பிள் இருந்தது. ஒரு ரெண்டு பழம் பழுத்து இருந்தது. இதுதான் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதனுடைய செடின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தெர்மாக்கோலில் வச்சுருந்தாங்க. சரி, ரெண்டு பழத்தை எடுத்து நம்ம கட் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம். இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே கிடையாது. சப்போஸ் நீங்கள் யாருன்னா சாப்பிட்டுருந்தீங்கன்னா எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பைனாப்பிளை பொறுத்த வரைக்கும் மேலே வருது பாருங்கள் குருத்து. அந்த குருத்தை சும்மா நம்ம ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு டம்ளரில் தண்ணி ஊற்றி வச்சோம்னாலே அதில் வேர் உருவாகிடும். அதை நம்ம செடியாக உருவாக்கிடலாங்க. நான் அப்படி தான் இப்போ இந்த செடியை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்பவே ஆர்வமாக இருந்ததுங்க. பெரிய பெரிய பைனாப்பிளை சாப்பிட்ருக்கோம். ஒரு இனிப்பும் ஒரு புளிப்பும் கலந்த ஒரு சுவையில் இருக்கும். இந்த சின்ன பைனாப்பிள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமாக கட் பண்ண ஆரம்பித்தேன். கட் பண்ணி என் டீம் பசங்கிட்ட கொடுத்தேன். சாப்பிட்டு பாடுறா அப்படின்னு சொன்னேன். எப்படா இருக்குது, கேமராவை பார்த்து சொல்கிறேன் அப்படின்னா, ஆனால் சூப்பராக இருக்குண்ணா, பைனாப்பிள் டேஸ்ட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்தது அப்படின்னா. அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட்டானுங்க. ஒருத்தன் சாப்பிட்டோடனே ஒவ்வொருத்தராக வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சானுங்க. நல்லா இருக்குது, அப்படியே பைனாப்பிள் மாதிரியே இருக்குது அப்படின்னானுங்க. சரி, கேமராமேன் ரொம்ப நேரமாக பார்த்துக்கிறாரு, அவருக்கு ஒரு பீஸு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கிட்டையும் கொடுத்தேன். அவரும் சேம் அதே டேஸ்ட்டு தான், நல்லா இனிப்பும் புளிப்புமா இருந்தது அப்படின்னாரு. கடைசியாக நம்ம சாப்பிட்டு பார்ப்போம், எல்லாரும் சாப்பிட்டானுங்க, இப்போ நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்தேன். செம்ம டேஸ்ட்டுங்க. சின்னதாக தான் இருக்குங்க, பட் ஆனால் பெரிய பைனாப்பிள் எவ்வளோ டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட் தான் இருந்தது. ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். Thank you for வாட்சிங்.